ஏப்பா, நீ படித்து என்ன ஆகணும்னு ஆசைப்படுறப்பா?
உங்களை மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்றேன்ப்பா.
என்ன மாதிரினா?
நான் உங்களை மாதிரி ஆட்டோ ஓட்டணும்னு ஆசைப்பட்றேன்ப்பா.
தம்பி, என்ன மாதிரி ஆகணும்னு சொல்கிறதெல்லாம் சரிதான்ப்பா. ஆனால் நான் செய்கிற தொழிலவே நீ செய்யணும்னு நினைக்கிற பார், அது சரியில்லைப்பா. எந்த பிள்ளைக்கும் அப்பந்தாப்பா முதல் ஹீரோ. நான் படிக்கலைங்கிற ஒரே காரணத்துக்காக என் வாழ்க்கையில் நான் ஜீரோப்பா. ஆனால் அந்த ஜீரோவை நீ நூறாக்குவேன்னுதாப்பா என் உசுறு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நீ என்ன மாதிரி ஆட்டோ ஓட்டணும்னு சொல்கிற அந்த எண்ணத்தை முத அழிச்சிருப்பா. நீ நல்லா படித்து பெரிய உத்தியோகத்தில் நீ உக்காரணும்ப்பா. இன்னைக்கு பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு அப்பனும் கனவு வாங்குறதே தான் பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும், தான் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் தாப்பா. நீ நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும்ப்பா. பேனா பிடிச்சவங்க வீணா போனதில்லப்பா. அந்த விண்ணை நோக்கி தான் பயணம் செஞ்சுருக்காங்க. நீயும் செய்யணும்ப்பா.